வணக்கம் நண்பர்களே, சாரதி கட்டுமான நிறுவனம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கட்டிடம் தொடர்பான ஆலோசனைகளை உடனுக்குடன் பெற இணைந்திருங்கள் Saarathi Builders YouTube சேனலுடன். வீடு கட்டும் முன் பின்பற்ற வேண்டிய ஒரு சில வழிமுறைகளை பற்றி இன்றைய பதிவில் பார்க்கலாம். முதலில் கட்டுமான பொறியாளரிடம் சென்று கட்டிட வரைபடத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். வரைபடத்தில் உள்ளவாறு உங்கள் வீட்டை கட்டுவதற்கு முன் ஸ்ட்ரக்சரல் டிராயிங்ஸ் எனப்படும் கட்டமைப்பு வரைபடங்களை தயார் செய்வது அவசியமானது. அதாவது உங்கள் மனையில் அமைந்துள்ள மண்ணின் தன்மைக்கு ஏற்றவாறு அடித்தளம் அமைக்க தேவையான ஃபூட்டிங் டிராயிங்ஸ், எடை பரிமாற்ற வழிமுறைகளை பின்பற்றி உங்களது கட்டிடத்தை கட்டுவதற்கு தேவையான தூண்கள், உத்திரங்கள் மற்றும் RCC மேற்கூரையின் கட்டமைப்பு வரைபடங்கள், இவற்றுடன் TMT கம்பிகளின் அளவுகளை கொண்ட பார்பெண்டிங் ஷெட்யூல் போன்றவற்றை தயார் செய்த பின் உங்கள் கட்டுமான பணிகளை தொடங்குவது சிறந்தது. மேலும் உங்களது கனவு இல்லத்திற்கு தேவையான கட்டமைப்பு வரைபடங்களை தயார் செய்வதுடன் வரைபடத்தில் உள்ளவாறு உங்கள் வீட்டை கட்டுவதற்கு தேவையான கட்டுமான பொருட்கள் மற்றும் வேலையாட்களை துல்லியமாக கணக்கிட்டு உங்கள் இல்லத்தை கட்டித்தருகிறோம். கட்டுமானம் தொடர்பான ஆலோசனைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் உடனே அழைக்கவும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Saarathi Builders YouTube சேனலுடன். நன்றி.